இல்ல பின்னாடி வந்த பிறகு கேட்க. நடைபெற இருக்கும் பூஞ்சிட்டு மாட்டு வண்டி பந்தயத்தில்
சாரதி கவனத்திற்கு உங்களுக்கு வலது மேல ரோட்டு மேல இருக்கு.
நடந்து கொண்டிருக்கும் பூஞ்சிட்டு மாட்டு வண்டி பந்தயத்தில் முதலாவதாக சின்ன ஓலாபுரம் புதுப்பட்டி, இரண்டாவதாக கேகேப்பட்டி, மூன்றாவதாக கூடலூர், நான்காவதாக அணைப்பட்டி, ஐந்தாவதாக சிவகங்கை மாவட்டம் கல்லுப்பட்டி பூதிபுரம் இணைந்து, ஆறாவதாக கம்பம், ஏழாவதாக கூடலூர், எட்டாவதாக எண்டிப்பட்டி தேவாரம், ஒன்பதாவதாக புதுக்கோட்டை மாவட்டம் ஆவுடையார் தாலுகா, பத்தாவதாக பாலூத்து, 11வதாக கம்பம், 12வதாக கம்பம், 13வதாக தம்பிநாயகம்பட்டி.
சேர்த்து வச்சு வா, சேர்த்து வச்சு வா, சேர்த்து வச்சு வா.
ரோட்டு முழுக்க கம்பு கொம்பு தலையா தெரியுது பாடியா. ஒன்றல்ல இரண்டல்ல 20 வண்டியா. முதலாவதாக சின்ன ஓவலாபுரம் புதுப்பட்டிக்கு பெருமை சேர்த்திட கடுமையான போராட்டத்துக்கு பிறகு இரண்டாவதாக, முதலாவதாக கே கே பட்டி அமர ஓட்டி வருமாறு, இரண்டாவதாக கூடலூர், மூன்றாவதாக ஆனந்தநகர் ஆனைப்பட்டி, நான்காவதாக சந்திர தேவாரம் மாயி சந்திரன் போட்டு சந்திரன் ஈடி. சிவகங்கை மாவட்டம் பூதிபுரம் இணைந்து குறுந்தடியார் சேர்வை. அண்ணே வாங்கினேன், சின்ன பையன் வேற வச்சிருக்கேன், வாங்கினேன். எது என்ன நடக்கும் தெரியாது, வாங்க. உங்க நல்லதுக்கே சொல்றேன், வாங்க. பைக் வண்டி போட்டேன், பைக் வண்டி போட்டேன். அண்ணே அண்ணே நாங்க பாத்துக்கோ, வாங்கினேன். அன்பா சொல்றேன், வாங்க. விழுந்தீங்கன்னா ஒண்ணும் பண்ண முடியாது. பழையபுரம் பஸ் பஸ் சந்திரா வேணு அண்ணே வர்ற வண்டி ஓரம் கட்டி நிப்பாட்டிக்க. அண்ணே அன்பா சொல்றேன், வாங்கினே. எல்லாரும் மாடு ஓடுது, வாங்க முன்னுக்கு வாங்க. பைக் வண்டிக்கு முன்னாடி வந்துருங்க. ஒரு வண்டி 100 வண்டி ஆகும்ண்ணே. முதலாவதாக கூடலூர் மர அறுவை மில் பைரவன் இணைந்து வாழைக்காய் வியாபாரி அறிவழகன். இரண்டாவதாக அணைப்பட்டி ஹர்ஷினி பால் பண்ணை. மூன்றாவதாக கோவில்பட்டி மனத்தாய் நினைவாக பிரணய் கேகேப்பட்டி. நான்காவதாக நவீன் ஊற்றுமாறு என்டிப்பட்டி நவீன் இணைந்து ஸ்ரீ ரங்கநாத பெருமாள் துணை தேவாரம்.
போறா
ஐந்தாவதாக சந்திர ஓட்டுமாறு சிவகங்கை மாவட்டம் குறுந்தடியார் சேர்வை இணைந்து இந்திரன் நினைவாக வேங்கை பிரதர்ஸ் பூதிப்புறம். 5 வண்டிகள் கொடியை நோக்கி.
பையா பையா பையா, இது பண்ணாத கம்மா.
கோவில் பாண்டி முருகனா, பாண்டி நவீனா,
நல்ல செட்டு மாடுகளாக ஓடுது.
பெரும் சாரதி ஆனந்தனா,
நல்ல செட்டு மாடுகளாக போட்டோம்.
கோவில் பாண்டி முருகனா. நடந்து முடிந்த கேள்விக்கு இரண்டாவது முதலாவதாக கோயிலாபுரம் இணைந்து, இரண்டாவதாக கூடலூர் தேவாரம் இணைந்து, மூன்றாவதாக
ஓட்டு.
முதலாவதாக கூடலூர் மர அருள்நிதி வைரவன் இணைந்து வாழைக்காய் வியாபாரம் அதை ஓட்டி வருகின்ற சாரதி கூடல் அமரன். இரண்டாவதாக அஸ்வினி பால் பண்ணை அணைப்பட்டி வணக்கம் இரண்டாவது அதை ஓட்டி வருகின்ற சாரதி கே பட்டி ஆனந்தன். மூன்றாவதாக கே பட்டி மனசாய் நினைவாக திருமுகன். வாங்க, வாங்க. முதல் இடத்தை பிடிப்பதற்கு 5 வண்டிகளையா பூதிப்புரம் சிவகங்கை மாவட்டமா எல்டி பட்டி தேவாரம் இணைந்தா இந்த பைக்கு ஸ்கூட்டி எல்லாம் போடாதீங்க, மாடு கல்வியோடு வந்துடும்.
ஸ்லோ. லேய் லேய், எங்கடா போறீங்க? என்னங்கடா?
ஆனந்தனா ஆரஞ்சு கலர் பையனை நிறுத்திக்கா.
போட்டு போட்டு.
பின்னோட்டி ஓடிக்கோங்க, வாங்க நில்லுங்க. ஒரு வருஷம் 100 வருஷம் எதுவா வாங்க, அன்பா சொல்றேன் கேளுங்க, வாங்க வாங்க
ஸ்லோ.
வாங்கண்ணே. எல்லாம் தெரிஞ்ச முடிஞ்சா இருக்கீங்க, பேரை சொல்லி கூப்பிட வைக்காதீங்க, வாங்க முன்னாடி வாங்க, வந்துருங்க முன்னாடி வாங்கண்ணே. முதலாவதாக எல்டிப்பட்டி நவீன் இணைந்து திரு ரங்கநாத பெருமாள் துணை தேவாரா. பைக் வண்டி போய்க்க கிடக்கும், பைக் வண்டி போய்க்க, பைக் வண்டி போய்க்க. அதை ஓட்டி வருகின்ற சாரதி நவீன். இரண்டாவதாக அர்ச்சினி பால் பண்ணை ரமேஷ் சேர்த்துக்குவா ஓமனா அந்த பேர் கொடுத்துட்டு நவீன் பாட்டு போட்டுருக்கு.
ம்.
முதலாவதாக கொடியை நோக்கி எல்டி பட்டி தேவாரத்துக்கு பெருமை நவீன் இணைந்து திரு ரங்கநாத பெருமாள் துணை. அதை ஓட்டி வருகின்ற சாரதி மாட்டின் உரிமையாளர் நவீன். இரண்டாவதாக அர்ச்சினி பால் பண்ணை கே கே அணைப்பட்டி, அதை ஓட்டி வருகின்ற சாரதி கே கே பட்டி ஆனந்தன். மூன்றாவதாக ஒரு நடிகார் சேர்வை சிவகங்கை மாவட்டத்துக்கு பெருமை சேர்த்திட கல்லுப்பட்டி இணைந்து இந்திய நினைவாக வேங்கை பிரதர் பூதிப்புரம், அதை ஓட்டி வருகின்ற சாரதி சந்திரன். நான்காவதாக கே கே பட்டி வனத்தாய் நினைவாக பிரணேஷ், அதை ஓட்டி வருகின்ற சாரதி கோவில் பாண்டி முருகன். பின்னாடி மாடு விழுந்து கையக்கால உடச்சுக்காங்கய்யா, நீங்க விழுந்தாம மாடு சேதாரமாய் போயிருங்க. கடுமையான போராட்டம். முதல் இடத்தை பிடிப்பதற்கு என்டிப்பட்டி தேவாரமா, கே கே பட்டியா, அணை பட்டியா, சிவகங்கை மாவட்டம் பூதிப்புரம் இணைந்தா கூடலூரா? கடுமையான போராட்டம். முதல் இடத்தை பிடிப்பதற்கு என்டிப்பட்டி தேவாரம் இணைந்து நவீன் இணைந்து ஸ்ரீ ரங்கநாத பெருமாள் துணை. அதை ஓட்டி வருகின்ற சாரதி நவீன். இரண்டாவதாக அணைப்பட்டி ஹர்ஷினி பால் பண்ணை, அதை ஓட்டி வருகின்ற சாரதி ஆனந்தன். மூன்றாவதாக ஒதுங்கி இல்லையா ரோட்ல வேடிக்கை பாருங்க, தயவு செய்து அன்பா சொல்ற ஒதுங்கி நின்று வேடிக்கை பாருங்க, மாடு பிரிச்சு அடிக்கும். மூன்றாவதாக சிவகங்கை மாவட்டம் கல்லுப்பட்டி குறுந்தடியார் சேர்வை இணைந்து இந்திரன் நினைவாக வேங்கை பிரதர்ஸ் பூதிப்புறா, அதை ஓட்டி வருகின்ற சாரதி சந்திரன்.
முன்னாடி வா, முன்னாடி வா, முன்னாடி வா.
நான்காவதாக கே கே பட்டி வனத்தாய் நினைவாக பிரதீப், அதை ஓட்டி வருகின்ற சாரதி கோவில் பாண்டி முருகன். அமரனை அவனை நிப்பாட்டி விட்டாங்க பாருங்க, வேஷ்டி பிடிச்சு ஓடி வர்றாரு. ஐந்தாவதாக கூடலூர் மர அறுவை மேல் வைரவன் இணைந்து வாழைக்காய் வியாபாரி அறிவழகன், அதை ஓட்டி வருகின்ற சாரதி அமரன்.
ஸ்லோ.
மூக்கப்ப அன்பு ஓட்டுற மாடு பின்னாடி பின்னாடி.
மாடு வருது, மாடை பார்த்து ஒதுங்க.
சகுந்தலா நினைவாக வனராஜா PS Murugan Gudalur. ஆறாவதாக 6 வண்டிகள் கொடியை நோக்கி அள்ளி ஓட்டுற மாடு.
போட்டு.
கம்ப முத்துவத்தியார் இணைந்து ஏது ராசா வழக்கறிஞர் கூடலூர்,
ஸ்லோ ஸ்லோ
அதை ஓட்டி வருகின்ற சாரதி நல்லு வர வந்தாரு. 8 வண்டிகள் யார்?
ஸ்லோ ஸ்லோ
மலைச்சாமி வெண்டி முத்தியா துணை PS Chandran கம்பம் எட்டாவதாக கொடியை நோக்கி 8 வண்டியா.
அப்படியே போ. போட்டும் போட்டும் போட்டும்பா.
நவீனா
ஸ்லோ. சகுந்தலா நினைவாக வனராஜாவா, வெண்டிமுத்தையா துணை PS சந்திரனா, போதுராஜா வழக்கறிஞர் முத்து வாத்தியாரா, அருவமிழ் வைரவனா?
அதை ஓட்டி வருகின்ற சாரதி சந்திரா.
கடுமையான போராட்டம். அமரனா, மூக்கப்பனா, நல்லுவா, சிவாவா?
மூன்றாவதாக வலது பக்கவாட்டில் வர்றது அர்ச்சினி பால் பண்ண அணைப்பட்டி அணைப்பட்டி, அதை ஓட்டி வருகின்ற சாரதி கே கே பட்டி ஆனந்தன்.
கடுமையான கடுமையான போராட்டம். போட்டேன்.
நான்காவதாக கே கே பட்டி வனத்தாய் நினைவாக பர்மேஷ், அதை ஓட்டி வருகின்ற சாரதி கொடியை நோக்கி பின்னாடி ஒரு 4 வண்டி, 8 வண்டிகள் கொடியை நோக்கி பூட்டிட்டு மாட்டு வண்டி பந்தயத்தில் 20 வண்டிகள். 8 வண்டிகளை நோக்கி தப்பு தேவாரத்திற்கு நடந்து முடிந்த தேசிக்கு இரண்டாம் சுற்றில் முதலாவதாக வெற்றி பெற்றது அனைத்து தேவாரம் இணைந்து, இரண்டாவது வெற்றி கோயிலாபுரம் இணைந்து, இரண்டாவதாக கூடலூர் தேவாரம் இணைந்து, மூன்றாவதாக நான்காவதாக
ஸ்லோ.
சந்திரனா கே கே பட்டி சிவாவா, மூக்கப்பனா, அமரனா, கோவில் பாண்டி முருகனா. அருமையான போராட்டம். 8 வண்டிகள் கொடியை நோக்கி. வருஷம் சேர்த்துக்காங்க, மாட வருஷம் சேர்த்துக்காங்க, வண்டியை மூவ் பண்ணிக்காங்க. ஓட்டாதீங்க, மாட ஓட்டாதீங்க, கொடியில வருஷம் சேர்த்துக்காங்க. போலாம் போலாம், போயிட்டே இருங்க. நீங்க அப்படியே கிடக்க போயிடலாம்.
7 வண்டிகள். போங்க போங்க.
ஸ்லோ ஸ்லோ ஸ்லோப்பா.
அண்ணே எதிர் வண்டி கவனம். பைக்கு டூ வீலரு அங்கேயே போடுவாங்க, வந்து அடிக்க போறீங்க வண்டி.
டேய் டேய் ஒதுங்கிடா. டேய்
எதிர் வண்டி மாடை பிடிக்காத, மாடை திரும்புற வரைக்கும் எதிர் வண்டி கவனம். வளர்த்து மாட்டுல ஒருத்தர் பிடிச்சுவா. எதிர் வண்டி கவனம். இடதுபுறம் பைக்கு, இடதுபுறம் பைக்கு, இடதுபுறம் பைக்கு.
டேய் ஒதுங்கிங்கடா.
பின்னாடி மாடுறோம். எங்கயா கேக்குறீங்க சொன்னா? கால்களை உடச்சு நிக்க சாதாரணமா மாடை சாதாரணமாக்கி விடுற. போட்டு போட்டேன் போட்டு போட்டு அரசு வண்டி போட்டேன்.
டேய் டேய்
முழு டீச்சர் ட்ரிபிள்ஸ் வந்துட்டு நின்னுக்கா, ஓரமா நின்னுக்கா. சொன்னா கேளு, போ. பரிசு இல்ல. அண்ணே கோவில் பாட்டி முருகனே நிப்பாட்டி விடுங்க. பம்பை கொண்டு அடிக்க நிப்பாட்டு.
நிப்பாட்டு
இரண்டாவதாக என்டிப்பட்டி தேவாரம்.
போறான்.
அது சப்போர்ட் பண்ணி வராங்களா?
ஆ
ஏய் பைக்கு முன்னாடி வாயா, அதான் சொல்லி போ, அதான் சொல்லி போயிட்டாரு. முதலில் கொடியெடுத்து முதலிடத்தை தனக்கே என தக்க வைத்து வந்து கொண்டிருக்கும் மாட்டின் உரிமையாளர் சிவகங்கை மாவட்டம் குருந்தடியார்.
ம் போடு போடு மெயினு போ போடு. கொடியில் சிக்கிக்கிருச்சு போல மாடுக. சரவணா அண்ணதானா? ஐயா போ.
தேவாரம்
ஓரம் ஓரம் ஓரம்டா. நில்றா நில்றா. போட்ட மாடு.
ஏய், அந்த மாட்டில் தள்ளி விட்டுறாதப்பா. போட்டு போட்டு போட்டு. ஏய் ஏய், அது வாட்டில் போகிறத விடுங்கடா. போட்டு எல்லாம் வாரதை இவங்களா சண்டை இழுத்து விட்டு அவங்கள இது பண்ணுறதுக்கு. போட்டும்பா, முன்னாடி போட்டு போ. ஏய் மாப்பிள,
அதனை ஓட்டி வரும் சாரதி இரண்டாவதாக சாரதி வெண்டிப்பட்டி நல்லு வழக்கறிஞர் அவருக்கு இணைந்து அந்த முத்துவாதியார்
ஏய் பைக் வரட்டு, பைக் வரட்டு, பைக் வரட்டு.
சாரதி முதலில் கொடியெடுத்து முதலிடத்தை தன்னக்கே என தக்க வைத்து வந்து கொண்டிருக்கும் மாட்டின் உரிமையாளர் சிவகங்கை மாவட்டம் கல்லுப்பட்டி குருந்தடியார் சேர்வை இணைந்து சப்போர்ட் பண்ணாத எந்த சப்போர்ட் பண்ணிடாத இந்திரன் நினைவாக வேங்கை பெருநாள் பூதிப்புறம் அதனை ஓட்டி வருகின்ற சாரதி சந்திராஜ்.
ஏய் ஏய் போடா,
இரண்டாவதாக கடுமையான போராட்ட பிறகு இரண்டாவதாக கூடலூர் சகுந்தலா நினைவாக வனராஜா PS முருகா அதை ஓட்டி வருகின்ற சாரதி மூக்கப்பன். மூன்றாவதாக கம்ப முத்துவாத்தியார் இணைந்து கூடலூர் வழக்கறிஞர் போது ராசா அதை ஓட்டி வருகின்ற சாரதி.
போட்டு போட்டு.
அண்ணே ஓட்டாளி சொல்றாங்க, உங்களால பைக்கை முன்னாடி கொண்டு வாங்க வாங்க.
ஏய் போடா, முன்னாடி போடா.
ஓட்டாளி சொல்றாரு, பைக்கை முன்னாடி எடுத்துருவாங்க. மூக்கப்பனா சந்திரனா கோவில் பாண்டி முருகனா நல்லுவா நகினா. கடுமையான போராட்டம். முதலாவதாக அண்ணே வானே அலன் சொல்லி போய்க்கிறேன். அலன் சொல்லி கொஞ்சம் போய்க்க.
ஏய் போடா, ஏய்
அலன் சொல்லி போ, அலன் சொல்லி போ, அலன் சொல்லி போ. அடே யாரு மொபைல் இருக்கா? வாங்கினேன் முன்னாடி.
அவனை மாதிரியா
வா வா. ஏ ட்ரிபிள்ஸ் புல்லட்டு உங்களாலே சொல்றேன், வாங்கயா. அன்பா சொல்றேன் கேளுங்க, வாங்கயா. வாங்க வாங்க, சொல்றேன் கேளு, முன்னாடி வாங்க. ஏ எங்க சொன்னாலும் நீங்க வாங்கயா முன்னுக்க. எங்களை கோலான்னு சொல்றீங்க? ஏன்னா ஒரு வண்டி இடிச்சு விழுந்தா எத்தனை மாறி சேதாரமாக? முதலாவதாக கூடலூர் சகுந்தலா நினைவாக வனராஜா வனராஜா PS Murugan. அதை ஓட்டி வருகின்ற சாரதி மூக்கப்பன் அன்பு. இரண்டாவதாக சிவகங்கை மாவட்டம் குறுந்தடியார் சேர்வை இணைந்து இந்திரன் நினைவாக வேங்கை பிரதர் பூதிப்புறம். அதை ஓட்டி வருகின்ற சாரதி சந்திரன், துணை சாரதி ஈடு. மூன்றாவதாக மூன்று ராஸ்தா வழக்கறிஞர் கூடலூர் இணைந்து
ஸ்லோ அப்படியே அப்படியே
கம்பம் முத்துவாதியா. அதை ஓட்டி வருகின்ற சாரதி நந்து, துணை சாரதி.
லேசா ஸ்லோ பண்ணு. அது ரெண்டு
நான்காவதாக KK பட்டி வனத்தாய் நினைவாக பிரமேஷ். அதை ஓட்டி வருகின்ற சாரதி கோவில் பாண்டி முருகன். ஐந்தாவதாக என்டிப்பட்டி நவீன் இணைந்து ஸ்ரீ ரங்கநாத பெருமாள் துணை தேவாரம். நான்கு வண்டிகள் தனியாக கடுமையான போராட்டத்திற்கு முதலாவதாக கூடலூர் மாநகருக்கு பெருமை சேர்க்கிற சகுந்தலா நினைவாக வனராஜா வனராஜா PS Murugan. அதை ஓட்டி வருகின்ற சாரதி மூக்கப்பன், துணை சாரதி அன்பு. இரண்டாவதாக சிவகங்கை மாவட்டம் கல்லுப்பட்டி குறுந்தடியார் சேர்வை இணைந்து இந்திரன் நினைவாக வேங்கை பிரதர் வேங்கை பிரதர். அதை ஓட்டி வருகின்ற சாரதி சந்திரன். மூன்றாவதாக கடுமையான போராட்டத்திற்கு மூன்றாவதாக KK பட்டி வனத்தாய் நினைவாக பண்ணி அறிவிப்பு சொல்லிருக்கையா? சரி, அது மேடையில சொல்லிக்காங்க. மேடையில என்கிட்ட சொல்லக்கூடாதுயா, எனக்கு தெரியாது. மேடையில போய் சொல்லுங்க. எங்க கிட்ட கத்துறீங்க?
ஸ்லோ
மேடையில சொல்லேன். விழா கமிட்டி மேடையில சொல்லுங்க. எங்க கிட்ட என்னென்ன சொல்ல போறீங்க? வாங்கியா ஒதுக்கி மாடு அடிக்க போகுது. வாங்கியா முன்னாடி. முதலாவதாக
மறைச்சு விட்றா, மறைச்சு விட்றா, மாடே தெரியாத அளவு.
கூடலூர் மாநகருக்கு பெருமை சேர்த்திட சகுந்தலா நினைவாக வனராஜா வனராஜா PS Murugan. எல்லா பக்கத்துல ஏற்றி யாரும் சப்போர்ட் பண்ணாத PS Murugan. இரண்டாவதாக சிவகங்கை மாவட்டம் கல்லுப்பட்டி குறுந்தடியார் சேர்வை இணைந்து இந்திரன் நினைவாக.
இறங்கி வரக்கூடாது. கட்டாயம் பரிசு தர மாட்டோம். கூடலூர் சவுந்தர நினைவாக வனராஜா PS Murugan. Siva அடுத்தது.
நான்காவதாக என்டிப்பட்டி நவீன் திரு ரங்கநாதபுரம் பெருமாள் சாமி துணை.
டேய்.
கோவில் பாண்டி நினைவாக முருகன்.
பாத்துக்காங்க. அண்ணே, அலௌன்ஸ் பண்றது கொடி வாங்கி சொல்லுவாங்க, பாத்துக்காங்க.
கோவில் பாண்டி நினைவாக முருகன்.
சொல்லு.